சிவாஜிக்கும் சரி எம்ஜிஆருக்கும் சரி கவர்ச்சிக்கேன, அதாவது கிளுகிழுப்பான பாத்திரங்களுக்கு யாருனாக்கா Saroja Devi. வாணிஸ்ரீ, Saroja Devi, பானுப்பிரியா இவங்கெல்லாம், கேஆர் விஜயா இவங்கெல்லாம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் மேக்கப் ரூமுக்கு வந்துடுவாங்க. முதல்ல இவங்களை வெள்ளை அடிக்கணும், பெயிண்ட் அடித்து வெள்ளையாக்கணும், அப்புறம் தான். Saroja Devi அன்னைக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் அவங்க தான் கதாநாயகி. ஸ்லிம்மாக இருப்பாங்க, ஓரளவுக்கு அட்ட அக்செப்டபுள் ஹீரோயினாக இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ டிமாண்டு. ஜெமினி கூட அவங்க பெருசாக நடிக்கல. ஜெமினி கூட ஒரு அஞ்சாறு படம் தான் நடித்தாங்க. மற்றபடி ஆனால் அவங்க வில்லியாக நடித்தது ஒரு படம், எல்லாருமே நல்லாரும். அந்த படத்தில் தான் அவங்க வந்து கொஞ்சம் கிளாமர் காட்டினாங்க. கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு தெரியும், மார்பெல்லாம் கொஞ்சம் வெளியே தெரிகிற மாதிரி.
கிளாமர்னா எந்த மாதிரி சார்?
இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் வயிறு தெரிகிற மாதிரி ஜாக்கெட் போடுவாங்க. ஜாக்கெட்டு கூட அந்த மாதிரி போடல. ஸ்டமக் சோழின்னு பேர். ஸ்டமக் சோழி கூட அவங்க போடல, வயிறெல்லாம் தெரியாது. இது வரலும் போடுவாங்க. அரை இந்த க கையில்லாத ஜாக்கெட்டு கூட அவங்க போட்டாங்க. கருப்பு இவ்வளோ அவ்வளோவுக்கு மேக்கப் போடணும். அதனால் ட்ரெஸ்ஸில் மூடிட்டாங்க எல்லாம்.
சார், இந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ஃபெமிலியரான ஒரு நடிகையாக இருந்தும் திருமணத்திற்கு யாருமே போகாம போனதுக்கு என்ன சார் காரணம்?
சில பிரச்சனைகள் அவங்களுக்கு ஹீரோக்கள் கிட்டே இருந்துட்டாங்க, வேற நடிகர்கள்கிட்டயே அவங்க நடிக்கல. சிவாஜி, எம்ஜிஆர், எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர் தான். ஆனால் சாதாரண நடிகர்கள் அவங்கள பார்க்கறதுக்கும் இல்லை, அவங்கள சந்திக்கவும் இல்லை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், நடிகை Saroja Devi வந்து காலம் ஆயிருக்காங்க. நேட்டிவ் வந்து பெங்களூர். அவங்க சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ஒரு நடிகையாக இருந்தாங்க? ஏன் அப்படின்னா அந்த கவர்ச்சி உடைகள், நீச்சல் உடைகள் இதிலெல்லாம் நடிக்கிறதுக்கே விரும்பாமல் இருந்த ஒரு நடிகை. ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டு மணி நேரம் ஷூட்டிங்கில் வந்து நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த செய்திகள்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மையாக இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு அவங்க தான் ஒரே ஹீரோயின்.
Padmini sir,
Padmini போய் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சாவித்ரி
சாவித்திரி வந்து எல்லா ரோலுக்கும் எடுபடல. அவங்க அவங்க உடம்பு இதாக இருந்ததுனால ஜெமினி கணேசனோட ஒரு குணச்சித்திர நடிப்புக்கு தான் சாவித்திரி. அந்த ஒரு ஒரு இளமை தத்துப்புக்கிற ரோடுக்கெல்லாம் சாவித்திரி சரியாக வரல.
கமர்ஷியல்.
அப்போ அப்போ இருந்த பல நடிகைகள்லாம் சரியாகவே இல்லை. இவங்களுக்கு ஒரு ஈக்குவலாக யாருமே இல்லை. அதனால் சிவாஜிக்கும் சரி எம்ஜிஆருக்கும் சரி கவர்ச்சிக்கேன, அதாவது கிளுகிழுப்பான பாத்திரங்களுக்கு யாருனாக்கா Saroja Devi. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பார்த்தால் பசி தீரும் படம். அதில் வந்து அந்த யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, கொடியா சேர்ந்ததோ காற்று வந்ததா போன்ற சிருங்கார ரசம் மிகுந்த பாடல்களுக்கு சிவாஜி ஜோடியா வந்த பாட்டுக்கெல்லாம் Saroja Devi. அன்று ஊமை பெண்ணல்லோ இன்று பேசும் பெண்ணல்லோ அப்படின்னு சொல்லி அந்த பாட்டெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் சோகமும் இதை கொஞ்சம் ஆக்ஷன் தேவைப்படுற ட்ரா மெலோ ட்ராமா தேவைப்படுற இதுக்கெல்லாம் சாவித்திரி. அது மாதிரி தான் அவங்க வந்தாங்க.
ஒரு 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 மாதிரி ரொமான்டிக் ரோலுக்கெல்லாம் அவங்க சூட் ஆனாங்க. சாவித்திரிக்கு அந்த இது இல்லை. ஏன்னா தேவதாஸ் படத்துக்கு அப்புறமே சாவித்திரி சந்திரஹாரம் படத்துலேயே சாவித்திரி அதில் வில்லியாக வருவாங்க.
வெயிட் போட்டாங்க.
அதுலேயே அவங்க வந்து குண்டாயிட்டாங்க. அந்த ஃபிகர் போயிடுச்சு அவங்களுக்கு. நிச்சயமாக படம் தான் சாவித்திரி வந்து இளமையாக நம்ம பா தெ தெலுங்கில் வந்து என்டிஆர் நடிகர், ஹிந்திலையும் தமிழ்லேயும் ஜெமினி கணேசன் நடித்தார்.
என்டிஆர் நடிச்சிருப்பாங்க.
அதில் தான் அவங்க வந்து கொஞ்சம் இளமையாக இருப்பாங்க. மற்றபடி அவங்கள வந்து சாவித்திரி நம்ம ஒரு சின்ன பொண்ணாக பார்த்ததே கிடையாது. செல்லப்பிள்ளைங்கிற ஒரு படத்தில் வில்லியாக வருவாங்க, அதில் கொஞ்சம் கிளாமராக வந்தாங்க. அதை அதில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அப்போவே சைஸெல்லாம் வந்து ஒரு ஃபிகர் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தது Saroja Devi. புடவை தவிர வர இந்த க இதில் இருந்ததில் சல்வார் கமீஸ், நான் இந்த வடக்கத்தியா ட்ரெஸ்ஸு, பஞ்சாபி ட்ரெஸ்ஸு, இது ரெண்டும் அவங்க அதை தவிர அவங்க வேறு எதுவும் போட்டதில்லை. கடைசியாக வந்து வந்து பறக்கும் பாவைங்கிற படத்தில் தான் அவங்க ஜீன்ஸில் ரெண்டு சீனில் வருவாங்க. அதை தவிர அவங்க ஜீன்ஸில் கூட அவங்க வந்தது.
உண்மையாவே அவ்வளோ கலர் தானே அவங்க? இல்லை அது மேக்கப்பா கலர்?
கலரா டார்க்குங்க அவங்க, சரியான டார்க்கு அவங்க.
அப்படியா? அப்போ மேக்கப்பா எல்லாமே
ஆமாம், அது நீங்கள் படகோட்டி படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது புதிய பறவை சுண்ணாம்பு அடித்த மாதிரி இருக்கும் மூஞ்சி. வாணிஸ்ரீ, Saroja Devi, பானுப்பிரியா இவங்கெல்லாம், கேஆர் விஜயா இவங்கெல்லாம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் மேக்கப் ரூமுக்கு வந்துடுவாங்க. முதல்ல இவங்களை வெள்ளை அடிக்கணும், பெயிண்ட் அடித்து வெள்ளையாக்கணும், அப்புறம்தான் அப்போ அந்த க அந்த இந்த இந்த க கலரை மாத்திர ஆப்ரேஷன்லாம் வரல, அந்த ட்ரீட்மெண்ட்லாம் வரல. அதனால் மேக்கப்பில் தான் பண்ணி ஆகணும். அதில் பார்த்தீங்கன்னா படகோட்டி படத்தில் அப்படியே சு சுண்ணாம்பு அடித்த மாதிரி வருவாங்க, அவ்வளோ டீப் மேக்கப்பு.
எம்ஜிஆரோட கலருக்கு இணையே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ மேக்.
அவர் அதில் அக்கறை காட்டினார் அவர். அதில் சிவாஜி வந்து அவர் எப்போவுமே சிவாஜி கிட்ட ஒரு இது என்னென்னா, படம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நம்ம நடிப்பால் அதை தூக்கி நிறுத்திட முடியுங்கிற நம்பிக்கையில் அவர் எப்போவுமே இருப்பார். அதில் பாட்டு நல்லா வரல, இது நல்லா வரல, அதெல்லாம் அவர் கவலையே பட மாட்டார். எல்லாமே என்னுடைய நடிப்பில் நம்ம சமாளிச்சிடலான்னு போவார். அதனால தான் அவருடைய படங்கள் ஒரே நாளில் ரெண்டு படம் மூணு படம் ரிலீஸ் ஆகும். அதை தடுக்கிறது கூட அவர் முயற்சி எடுக்க மாட்டார். ஒரே ஒரு தடவை தான் முயற்சி எடுத்தார். முரடன் முத்து படமும் நவராத்திரி படமும் ரெண்டும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. நவராத்திரியில் அவருக்கு ஒம்பது வேஷம். முரடன் முத்து வழக்கப்படி படம். ப பந்துல அவருடைய ரெகுலர் ப்ரொடியூசர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஒரு மாதம் கழித்து ரிலீஸ் பண்ணாங்க, நான் உனக்கு சீனியர் ப்ரொடியூசர், எனக்கு முடியாதுன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசிச்சின்னார். பந்துலு கோவம் வந்துருச்சு. படத்தை அன்றைக்கே ரிலீஸ் பண்ணார், படம் காலி. உடனே எம்ஜிஆர்கிட்ட போயிட்டார். எம்ஜிஆர்கிட்ட போய் ஆயிரத்தில் ஒரு படத்தை எடுக்க ஆரம்பித்தார். அப்புறம் பந்துலு முழுக்க முழுக்க எம்ஜிஆருடைய டைரக்டராக மாறினார். அதே மாதிரி மா தேடி வந்த மாப்பிள்ளை இந்த மாதிரி நிறைய படமெல்லாம் எடுக்க ஆரம்பித்தார். இது வந்து பிசைஸ் the point. Saroja Devi அன்றைக்கி வந்து ரெண்டு பேர்த்துக்கும் அவங்க தான் கதாநாயகி. ஸ்லிம்மாக இருப்பாங்க, ஓரளவுக்கு அட்ட அக்செப்டபுள் ஹீரோயினாக இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ டிமாண்டு. ஜெமினி கூட அவங்க பெருசாக நடிக்கலை. ஜெமினி கூட ஒரு அஞ்சாறு படம் தான் நடித்தாங்க. மற்றபடி ஆனால் அவங்க வில்லியாக நடித்தது ஒரு படம், எல்லாருமே நல்லாரும். அந்த படத்தில் தான் அவங்க வந்து கொஞ்சம் கிளாமர் காட்டினாங்க. கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு தெரியும், மார்பெல்லாம் கொஞ்சம் வெளியே தெரிகிற மாதிரி பண்ணாங்க.
கிளாமர்னா எந்த மாதிரி சார்?
அந்த ஒரு படம் தான். பட் அவங்கள அப்படி பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் வயிறு தெரிகிற மாதிரி ஜாக்கெட் போடுவாங்க. ஜாக்கெட்டு கூட அந்த மாதிரி போடல. ஸ்டமக் சோழின்னு பேர். ஸ்டமக் சோழி கூட அவங்க போடல. வயிறெல்லாம் தெரியாது. இது வரலும் போடுவாங்க. அரை இந்த க கையில்லாத ஜாக்கெட்டு கூட அவங்க போட்டது. கருப்பு இவ்வளோ அவ்வளோவுக்கு மேக்கப் போடணும். அதனால் ட்ரெஸ்ஸில் மூடிட்டாங்க எல்லாத்தையும்.
இன்னொன்று சார், இப்போ வந்து அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையை அந்த அளவுக்கு வெளி காட்டிக்காம தான் இருந்திருக்காங்க. அவருடைய கணவன் வந்து இறந்ததா ஒரு நாற்பது வயசுக்கு முன்னாடியே இறந்ததா வந்து கேள்விப்பட முடியும்.
கல்யாணம் ஆன உடனே இறந்ததாக தான் எங்களுக்கெல்லாம் தகவல். அந்த கல்யாணத்துக்கு தமிழ் பட உலகத்தை சேர்ந்தவங்க யாரும் போய் அட்டன் பண்ணி ஊரில் நடந்தது. என்னமோ வருஷனம் என்னமோ பேர் அவருக்கு. கல்யாணம் ஆச்சு, அவ்வளோதான். அவரை பற்றி ஒரு தகவலும் கிடையாது. திடீர்னு பார்த்தா இறந்து போயிட்டாருனாங்க, அவ்வளோதான் தெரியும். அந்த மாதிரி குழந்தை இருக்குதா இல்லையா, இப்போ என்னமோ சொல்கிறாங்க ஒரு பொண்ணு இருக்குது ஒரு பையன் இருக்குதுன்னாங்க. அதெல்லாம் தெரியாது.
அந்த பொண்ணு இறந்துட்டதாகவும் சொல்றாங்க
அதெல்லாம் இதை தெரியவே தெரியாது. குடும்ப வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு ஒன்று. ஏன்னா அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சாம் வருஷம் அவங்க போனாங்க, காணாம போனாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி தகவல் நாங்கள் யாரும் க கண்டுக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை.
சார். இந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ஃபெமிலியரான ஒரு நடிகையாக இருந்தும் திருமணத்திற்கு யாருமே போகாம போனதுக்கு என்ன சார் காரணம்?
சில பிரச்சனைகள் அவங்களுக்கு ஹீரோக்கள்கிட்டயே இருந்துட்டாங்க, வேற நடிகர்கள்கிட்டயே அவங்க நடிக்கலை. சிவாஜி, எம்ஜிஆர், எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர் தான். ஆனால் சாதாரண நடிகர்கள் அவங்கள பார்க்கறதுக்கும் இல்லை, அவங்கள சந்திக்கவும் இல்லை. அந்த குரூப்புக்குள்ளாரே இருந்துட்டாங்க. தேவர் ஃபிலிம்ஸு இந்த மாதிரி அந்த எம்ஜிஆருடைய ப்ரொடியூசர்ஸு, அதே மாதிரி சிவாஜி, பாலாஜி. பாலாஜி கூட அவங்கள போடலை. பாலாஜி கூட Saroja Devi போட்டு படம் எடுக்கல. ஆனால் பாலாஜி படம் எடுக்க வந்தபோது கேஆர் விஜயாலாம் வந்துட்டாங்க. அதனால் பா பாலாஜிக்கெல்லாம் தெரியாது பழக்கம். ஆனால் சிவாஜியினுடைய தயாரிப்பாளர்கள், பழைய தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் அவங்க நடித்தாங்க. அதே மாதிரி எம்ஜிஆருடைய பழைய தயாரிப்பாளர்கள்லாம் நடித்தாங்க. அறுபத்தி நாலு ஜெயலலிதா வந்தபோது இவங்க கதை முடிஞ்சு போச்சு.
ஜெயலலிதாவுக்கு முன்னாடி எம்ஜிஆர்னா எம்ஜிஆருக்கு வந்து Saroja Devi தானா?
ஒரே நடிகர் பானுமதி இருந்தாங்க. நாடோடி மன்னனில் Saroja Devi யை வந்து போட்டார், நல்லா கிளிக் ஆச்சு. அதுக்கப்புறம் பானுமதி, பானுமதிக்கு அவருக்கு மத்தியில் தகராறுலாம் வந்தது.
எம்ஜிஆருக்கும் பானுமதிக்கும்.
அதாவது அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கே ஒரு கர்வம் ஒரு ஒன்று உண்டு. மிஸ்டர் எம்ஜிஆர்னு தான் கூப்பிடுவாங்க. அதை அவருக்கு லைக் பண்ணக்கூடாது.
பானுமதியா?
ஆமாம், மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படின்னு தான் வாங்க, கூப்பிட்டு தான் பேசுவாங்க. அதெல்லாம் அவர் லைக் பண்ண மாட்டார். அவரை த அப்படியே போனால் சேரில் அவர் வரும்போது யாரும் உக்காந்துருக்கக்கூடாது. பெரிய நடிகர் ஆனதுக்கு அப்புறம் இதெல்லாம் கஷ்டம். அதுதான் சொல்லுவாங்க. ஒரு ஹிந்தி நடிகர் நடிக்கும்போது இவர் அந்த செட்டுக்கு போனார். ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சொல்லிட்டார் அவர். அப்புறம் அந்த ப்ரொடியூசர் வந்து அவர் வந்தால் நீங்கள் எந்திரிச்சு நிற்கணும்னு அப்படியே இந்த ஹிந்தி நடிகர்கிட்ட சொல்லு. அந்த ஆள் எந்திரிச்சான். உங்கள் ஊரில் வச்சுக்க, பாம்பேயில் வந்தானே இவனை யாருக்கும் தெரியாது.
எம்ஜிஆரையா?
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? அவர் வந்தால் நான் எந்திரிச்சு நிற்கணுமா? நான் பாம்பேயில் பெரிய ஸ்டார், ஆல் இண்டியா லெவலில் இருக்கேன், இவர் எங்கே இருக்கார் அப்படி இந்த வேலையெல்லாம் வச்சுக்கணும். ஷூட்டிங் வரமாட்டேன்ட்டு போயிட்டார்.
அப்புறம் பாம்பேல தான் பூரா ஷூட்டிங் எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் ச அதை தான் ஒரு தடவை ஜெயலலிதா எழுதிட்டாங்க, இங்கே சர்வாதிகாரம்னு எழுதிடலாங்க. அதுக்கு அதுக்கு எம்ஜிஆர் பதில் கொடுத்தார். இப்போ நடித்தது ஒரு ஹிந்தி படம், அதுக்குள்ளார இங்கே நடக்கிறது சர்வாதிகாரமானு எழுதினார், பதில் கொடுத்தார். அதெல்லாம் வேறு விஷயம். Saroja Devi விஷயத்தில் வந்து Saroja Devi ரெண்டு பேர்த்துக்கும் அமைக்கபலாக இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகியாக இருந்தாங்க. ப்ரொடியூசர்ஸுக்கு தொந்தரவு கொடுக்காத கதாநாயகியாக இருந்தாங்க. இதெல்லாம் தான் ப்ளஸ் பாயிண்ட் அவங்க.
பட் என்னன்னா, இப்போ ஜெயலலிதா அம்மையாரும் பெங்களூரு, இவங்களும் வந்து பெங்களூர் அப்படிங்கிறப்போ நடிகைகள் கூட அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலையோ?
அவங்க வரும்போது இவங்க வெளியே வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரு படத்தில் சேர்ந்து நடித்தாங்க.
அப்படியா?
அரச கட்டளை. அரச கட்டளையில் வந்து அபிநய சரஸ்வதி Saroja Devi கவர்ச்சி கண்ணி ஜெயலலிதா நடிக்கும், அதான் டைட்டில். அந்த படத்துலேயே கொஞ்சம் Saroja Devi யை ஓரம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. Saroja Devi க்கு எப்படியெல்லாம் ப்ராப்ளம் வந்ததுன்னா, எம்ஜிஆர் வந்து Saroja Devi ஜோடி கொஞ்சம் தள்ளாடுதுங்கிற நிலமை வந்தோன்னா அவருக்கு ஜோடி மா மாறலைன்னா இவர் படம் காலி ஆகிடும். பாரதியை கொண்டு வந்தார். அதே கர்நாடகாவிலேருந்து பாரதியை கொண்டு வந்தார். பாரதிக்கு எம்ஜிஆருக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, பாரதி எம்ஜிஆர் குள்ளம், பாரதி தலைக்கு மேலே நிற்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வைஜெயந்தி மாலாவோட எம்ஜிஆர் நடிக்கும்போது அதே பிரச்சனை வந்தது. நின்று நிற்க வச்சா லவ் சீன் எடுக்க முடியல. வரும்போதெல்லாம் வை வைஜெயந்தி உட்கார வச்சாதான் நடிக்க வைக்க வேண்டியது. உட்கார வச்சாலும் அந்த மாதிரி தோளுக்கு வருது. அது அந்த பாக்தாத் திருடன் ஒரே படத்தில் நடித்தாங்க. அதில் முஸ்லீமாக வருவார். உடனே அந்த இந்த தொப்பி போட்டுக்கிட்டார், போட்டுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நடித்தார். அந்த குள்ளமாக இருந்ததுனால நாடோடிங்கிற படத்தில் சரோஜா தேவியும் பாரதியும் நடிக்கிறாங்க. அது என்னாச்சுன்னா, பாரதி நல்லா ஈடுபட்டாங்க. முக்கியமான பாடல்கள்லாம் பாரதி கொடுத்துட்டார். Saroja Devi அப்போயே ஓரம் கட்டினார். ஓரம் கட்ட ஆரம்பிச்சு ஒரு க ஒரு மாதிரி உலகமாக கூத்து, திடீர்னு கண்டு போய்ட்டு திடீர்னு கண்டு வருங்கிற மாதிரிலாம் அந்த கதையில் வந்தது. படம் நான் சரியாக போகல. அப்போவே Saroja Devi தெரிஞ்சு போச்சு, நாம் வந்து ஓரம் கட்டப்பட போ படுகிறோம்னு. ஜெயலலிதா வந்த உடனே நல்லா செட்டில் ஆன உடனே கம்ப்ளீட்டாக அது அதுக்கப்புறம் தான் அவங்க வெளிப்பட்டாங்க.
சரி, இப்போ அவங்களோட நேட்டிவ் வந்து பெங்களூர், இப்போ இறந்துருக்கிறதுமே பெங்களூர் தான். இப்போ வயதானதற்கு பிறகு கணவனுடைய இறப்பு, மகளுடைய இறப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய அளவில் மனதை வந்து பாதிச்சிருக்குமோ?
பாதிக்கப்பட்டிருந்தாங்க. எண்பத்தி இப்போ இறக்கும்போது எண்பத்தேழு வயசுங்க, முழு வாழ்வு வாழ்ந்தானே போயிருக்காங்க. அதெல்லாம் அவங்கள பெருசாக பாதிச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பொது வாழ்க்கையில் கூட நம்ம பார்க்கல அவங்கள, எதுலேயுமே அவங்கள பார்க்கல.
அரசியல் இந்த மாதிரி
சினிமா உலகம் விட்டு விலகுனாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூர்யா படத்தில் எதுலையும் கொண்டு வந்தாங்க.
ஆதவன்
அப்புறம் அந்த நடுமத்தில் இவர் விஜய் அவங்க அப்பா எடுத்த படம் ஏதோ ஒரு படம், சிவாஜி அவர்களோட ஒன்ஸ் மோர் அந்த படம் சிம்ரன் அந்த படத்தில் தான் அறிமுகம் ஆவாங்க.
ஒன்ஸ் மோர்.
அந்த படத்துக்கு அந்த படத்தில் வந்தாங்க. அந்த படத்தில் ஒரு நல்ல ரோல். அதில் கூட என்ன பண்ணாங்கன்னா, பழைய படங்கள்லேருந்து கிளிப்ஸிங் கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டு போட்டு ஓட்டி விட்டாங்க. இவங்களை வச்சு இது பெருசாக பண்ணல. பட் ஒரு அளவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் நமக்கு ஞாபகமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு பிறகு தான் பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அப்போ சில பேர் கேட்டாங்க, அப்போ இவ்வளோ நாள் இருந்தாங்களான்னாங்க. அதுவே தெரியல, காணாமல் போயிட்டாங்க. அப்புறம் நடுமத்தில் நம்ம பார்த்து வந்து சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராமில் வந்து வடிவேலு அவங்கக்கிட்ட பேசின போது அந்த அந்த இதில் தான் நமக்கு ஞாபகம் வந்து இவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னு அப்போ தான் தெரியும்.
Saroja Devi அவர்களுடைய வீட்டில் சொத்து பிரச்சனை அந்த மாதிரியான பிரச்சனை.
அதான் நான் தான் சொல்கிறேனே, சினிமா விட்டு விலகு விலகின பிறகு அவங்கள பற்றி எந்த தகவலுமே நாங்கள் கவலையும் பட்டுக்களை கேட்கவும் இல்லை. பத்திரிகைகளும் அவங்கள பற்றி, ஊடகங்களும் அவங்கள பற்றி எந்த செய்திகளும் வெளியிடல.
பட் என்னன்னா ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கையை தான் அவங்க கடைசி காலத்துல வந்து முடிச்சிருக்காங்க.
இறந்துட்டாங்கன்னும் போது எங்கே இருந்தாங்க பாருங்களேன் ஐயா, இதுக்கு கூட நம்ம ஊர்லேருந்து யாரும் போன மாதிரி தெரியலையே, மரியாதை கொடுக்கறதுக்கு போன மாதிரி தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் போயிட்டாங்க, யாரும் இல்லை, அந்த ஜென்ரேஷனே இல்லை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.